بسم الله الرحمن الرحيم. الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. فاستقم كما أمرت ومن تاب معك ولا تطغوا إنه بما تعملون بصير. صدق الله العلي العظيم. வல்லான் அல்லாஹுவை வாழ்த்தி வல்லல் நபி கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போற்றி வாஞ்சிமிகு வலிமார்கள் பெரியோர்கள் ஆசிதனை நாடி எனதுரையை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது இனிய இஸ்லாமிய முகமனை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹுடைய கிருபையால் ramadan மாதத்தினுடைய முதல் பத்து தராவீஹ் தொழுது முடித்து விட்டோம். இன்று தராவீஹ் தொழுகையில் ஓதப்பட்ட அத்தியாயங்கள் சூரத்து ஹூத், யூசுப் மற்றும் ராதுடைய ஒரு பகுதி. இந்த சூரத்து ஹூதுடைய கடைசி ஒரு பத்து வசனங்கள் அல்லாஹ் சொல்றான், ஃபஸ்தகிம் கமா உமிர்த வமன் தாப மஅக வலா தத்கவ் இன்னஹு பிமா தஅமலூன பஸீர். நபியே, எவ்வாறு நீங்கள் ஏவப்பட்டீர்களோ அதன் மீது நிலையாக நில்லுங்கள். எந்த விஷயத்தில் உங்களுக்கு சொல்லப்பட்டதோ அதில் நிலையாக நில்லுங்கள். வலா தத்கவ், அதில் வரம்பு மீற வேண்டாம். இன்னஹு பிமா தஅமலூன பஸீர், அல்லாஹ் உங்கள் நீங்கள் செய்யக்கூடியவற்றை பார்க்கக்கூடியவனாக இருக்கின்றான். ஒமன் தாப மஅக, உங்களுடன் தௌபா செய்தவனுடன் சேர்ந்து நீங்கள் நிலையாக நில்லுங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய வசனங்களை இறக்கி வச்சிருக்கான். இந்த வசனங்கள் என்பது இறைவனுடைய வல்லமையை சொல்லப்படக்கூடிய வசனங்கள். அல்லாஹ் என்ன செய்ய எச்சரிக்கிறான், நீங்க என்ன செய்யுங்க, நிலையா இருங்க, அநீதம் செய்பவரோட சேராதீங்க, தொழுகையை நிலைநாட்டுங்கள். இப்படி மனிதர்களுக்கு அவசியமான கட்டளைகளை தொடர்ந்து அல்லாஹு தாலா இந்த வசனங்கள்ல சொல்றான். நம்ம சொல்ல வேண்டிய சொல்ல வர விஷயம் என்னன்னா, இந்த வசனங்களை ஓதியதின் காரணமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முடி நரைத்து விட்டதாக ஹதீஸ்ல வரும்.
இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ் அராக கது ஷையபுத ஷையபுத, அதாவது நீங்கள் வந்து நரை நிறைய இருக்கதா உங்களை பார்க்கிறேன், என்ன காரணம் கேட்கும்போது அவங்க சொன்னாங்க, ஷையபத்னி ஹூத் வல் வாக்கியா வல் முர்சலாத். தொடர்ந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஹூது சூரா எனக்கு நிறைய ஏற்படுத்தி விட்டது. இது பிரபலமான ஒரு வார்த்தை. அதற்கடுத்து சில அத்தியாயங்கள், வாக்கியா சூரா, முர்சலாத்து சூரா, அதே போன்று அம்மையத்தசா அலூனு, இதஷம்சு குவ்விரத்து, இது போன்ற வசனங்கள் எல்லாம், இது போன்ற அத்தியாயங்கள் எல்லாம் ஓதியதின் காரணமாக, அதில் இறைவனுடைய தண்டனையை பற்றி படித்ததின் காரணமாக, மறுமை நாளுடைய விஷயங்களை எல்லாம் அல்லாஹ் சொல்வதை பார்க்கும் பொழுது அதனுடைய அச்சத்தின் காரணமாக எனக்கு நரைத்து விட்டது என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன்னா இந்த அத்தியாயங்கள் அவ்வளவு விஷயங்கள் அல்லாஹ் என்ன செய்யறான் சொல்றா. குறிப்பா சூரத் ஹூத் எடுத்துக்கிட்டீங்கன்னா முந்தைய சமுதாயத்தார்கள் என்ன என்ன தண்டனைகளை அனுபவித்தார்கள். குறிப்பாக நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய சமுதாயத்தினர், ஹூது அலைஹிஸ்ஸலாம் சமுதாயத்தினர், ஆது கூட்டத்தார்கள், மூன்றாவதாக சாலிஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய கூட்டத்தினார்கள், சமூது கூட்டத்தினர், அதே போன்று மதியன் நகர வாசிகள் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாமுடைய கூட்டத்தினர். இவர்களை பற்றி அல்லாஹு தஆலா இந்த அத்தியாயத்துல சொல்றான். அப்ப இந்த அத்தியாயத்தினுடைய உள்ளடக்கங்களை, அதனுடைய அதாபுகளை ஓதியதின் காரணமாக இறைவனுடைய அச்சத்தால் எனக்கு நரைத்து விட்டது என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப இறைவனுடைய அச்சம், பயம் என்ன செய்யும் அப்படின்னா தலைமுடியை நரைக்க செய்யும் அப்படின்றது நமக்கு தெரியுது. அதே போன்று பாத்தீங்கன்னா ஒரு விதமான நடுக்கம், திடுக்கம், பயம்னா என்ன செய்யும்? தலையில நம்முடைய தலை மற்றும் நம்முடைய தாடியில எல்லாம் என்ன செய்யும்? நரைமுடியை ஏற்படுத்தும். அல்லாஹ் குர்ஆன்ல கூட சொல்றான், ஃபகைஃப தத்தகூன இன் கஃபர்தும் யௌம யஜஅல் வில்தானு ஷீபா. எப்படி நீங்க பயப்படாம இருப்பீங்க? எந்த நாளில் அந்த நாளில் திடுக்கம் ஏற்படும் போது சிறு குழந்தைகள் கூட அவங்களுக்கு நரைச்சிருங்கிற அல்லாஹ். மறுமை நாள்ல குழந்தைகளுக்கும் நரைக்குமா? இப்ப திடுக்கம் பயம்லாம் என்ன செய்யும்? நம்ம உடம்புல ஆட்டோமேட்டிக்கா இன்னைக்கு மெடிக்கல் ரீதியாவே சொல்றாங்க, இந்த நரைப்பதனுடைய முக்கியமான விஷயம் நம் உடலில் உள்ள ஈரப்பசை குறைவதின் காரணமாக. அந்த ஈரத்தன்மை குறைஞ்சிச்சு அப்படின்னா கருப்பு முடிகள் எல்லாம் வெள்ளை முடிகளாக, நரை முடிகளாக மாறிவிடும் அப்படின்னு சொல்றாங்க. அதனாலதான் வயசானாதான் என்ன செய்யும், பெரும்பாலும் நரைக்கும். ஏன்னா வயது ஆக ஆக உடலில் உள்ள அந்த ஈரத்தன்மை, அந்த உடலில் உள்ள சக்தியெல்லாம் குறைஞ்சிக்கிட்டே போகும், அதனால நரைக்கும். ஆனா இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இளைஞர்களுக்கும் நரைக்க ஆரம்பிச்சிருச்சு. இன்னைக்கு இருக்கக்கூடிய கெமிக்கல் சாப்பாடு எல்லாமே கெமிக்கல், எதுவுமே வந்து இயற்கை விவசாயம் அப்படின்றதுல ரொம்ப குறைவு. நம்ம சாப்பிட்றது பெரும்பாலும் அந்த கெமிக்கல் சோறுல இருந்து காய்கறியிலிருந்து எல்லாமே கெமிக்கல் ஆயிருச்சு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில இளைஞர்களுக்கு நரைப்பதில் ஒரு ஆச்சரியமும் கிடையாது. கதி யஷீபுல் ஃபதா வலைஸ அஜீபன் அப்படின்னு ஒரு அரபிக் கவிதை கூட இருக்கும். இளைஞருக்கும் நரைப்பதில் ஒரு பெரிய ஆச்சரியம்லாம் இல்லை அப்படின்னு. எனவே நரைப்பது என்பது பெரும்பாலும் திடுக்கத்தின் காரணமாக, பயத்தின் காரணமாகத்தான் நரைக்கும். இன்னொன்னு என்னன்னா, நரைமுடி என்பது வயதானதனுடைய அறிகுறி. வயசாகிக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொன்னா இந்த நரைமுடி என்பது அதனுடைய அடையாளம். ரொம்ப இதா சொல்லணும் அப்படின்னு சொன்னா மரணத்தினுடைய அடையாளம் என்று சொல்கிறார்கள். அல்லாஹ் ஒரு இடத்துல சொன்னா வஜாஅக்குமுன் நதீர் அப்படின்னு சொல்றான். அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடிய ஒன்று உங்களிடத்தில் வந்து விட்டது அப்படின்னு. இந்த நதீர் என்ற வசனத்துக்கு ஒரு சில முஃபஸ்ஸிரங்கள் எப்படி விளக்கம் சொல்றாங்க அப்படின்னா, இதுக்கு நிறைய அர்த்தம் சொல்றாங்க. அதில் முக்கியமான ஒரு அர்த்தம் சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, நரைமுடி என்கிறார்கள். இப்ப நரைமுடி வந்துருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா நம்ம என்ன செய்யலாம், தெரிஞ்சுக்கலாம், மரணம் நெருங்கி கொண்டிருக்கிறது, நம்முடைய வாழ்நாள் குறைந்து கொண்டிருக்கிறது, நமக்கு இறைவனுடைய அழைப்பு வருவதற்கு இன்னும் சில நாட்கள் தான் இருக்கு அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம். ஆனால் இந்த நரை என்பது மரணத்துடைய அறிகுறி தான், அது சந்தேகமே கிடையாது. இமாம் இப்னு குதைபா ரஹிமஹுல்லா அவங்க இயாஸ் இப்னு கதாதா அவர்களிடத்துல பார்க்கறாங்க, தலைமுடிலாம் தலைமுடி தாடிலாம் நரைச்சிருக்கு. அப்ப அவங்க சொன்னாங்க, அரா அல் மௌத யத்லுப்னி வ அரானி லா அஃபூது, மரணம் என்னை தேடுகிறது, அது என்னை தப்பித்து விட வாய்ப்பே கிடையாது, என்னை மிஸ்லாம் பண்ணாது, மௌத் என்ன செய்யும், நிச்சயமா வந்தே தீரும். ஆனால் அஊது பில்லாஹி யா அஊது பிக்க யா ரப் மின் ஃபுஜ்அத்தில் உமூர், ஆனால் திடுக்கிட செய்யும் மரணத்திலிருந்து இறைவா உன்னிடத்தில் பாதுகாவல் தேடுகிறேன்னு சொன்னாங்க. மரணம் என்ன சொல்ற, திடீர்னு வந்துடக்கூடாது. மரணம் என்ன செய்யக்கூடாது, எதிர்பாராமல் திடீர்னு வராம நிம்மதியான முறையில் மரணத்தை நான் தேடுகிறேன் அப்படின்னு என்ன செய்யறாங்க, சொல்றாங்க. சரிங்களா? அப்ப நரைமுடி என்பது மரணம் வரக்கூடியதனுடைய அடையாளம், மரணம் வருவதனுடைய அடையாளம். ஆனால் அதே நேரத்தில் இந்த நரைமுடி என்பது மறுமை நாளில் கியாமத்து நாளில் ஒளியாக வரும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மன் ஷாப ஷைபதன் ஃபீ சபீலில்லாஹ் கானத் லஹு நூரை யௌமல் கியாமா. இறைவனுடைய பாதையில், இறைவனுடைய எண்ணத்தில், அதாவது இறைவனை பற்றி சிந்தித்து இறை வேதத்தை ஓதி அதனுடைய வசனங்களை உள்வாங்கி இறைவனுடைய நினைப்பை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொற்களை இப்படி வாழ்க்கையில இஸ்லாமிய விழுமியங்களை சிந்தித்ததின் காரணமாக நரை ஏற்பட்டால், பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்றாங்கல்ல, ஷையபத்தினி ஹூத் அப்படின்னு, ஹூத் சூராவை ஓதியதின் காரணமாக எனக்கு நரைமுடி ஏற்பட்டுச்சுன்னு சொன்னாங்களே, அதுபோன்று இஸ்லாமிய சிந்தனையின் காரணமாக, இறைவனுடைய அச்சத்தின் காரணமாக ஏற்படக்கூடிய நரைமுடி என்பது மறுமை நாளிலே ஒளியாக வரும் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். திர்மிதியில பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அதனால இந்த நரமுடிய பிடுங்க கூடாது. சில பேர் என்ன செய்றாங்க, நரமுடிய பிடுங்குறாங்க. பிடுங்குவதை இஸ்லாம் தடுக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லா தன்திஃபு அஷ்ஷைப், நீங்கள் நரைமுடியை பிடுங்க வேண்டாம். சில பேர் டக்குன்னு அந்த ஒரு முடியை மட்டும் என்ன செய்வாங்க, பிடிச்சு எடுப்பாங்க. அதுக்கப்புறம் நிறைய நரைச்சிடும், அது வேற விஷயம். ஒண்ணு பிடுங்கினோம்னா ஆட்டோமேட்டிக்கா நிறைய நரைக்கும். ஆனால் அந்த நரைமுடியை பிடுங்க வேண்டாம். ஃபைன்னஹு நூருன் யௌமல் கியாமா, அது மறுமை நாளையில் ஒளியாக வரும். வமன் ஷாப ஷைபதன் ஃபில் இஸ்லாம் குதிப லஹு பிஹா ஹஸனா. யார் இஸ்லாமிய அடிப்படையில் நரைக்கிறதோ, உடல் ரீதியாக தான் நரைக்குது, ஆனால் நாம் கொஞ்சம் கொஞ்சமாக இறைவனுடைய சிந்தனைகளின் அடிப்படையில் இருக்கும்போது இன்னும் நரைக்கும். நிறைய சிந்திச்சோம்னா நரைக்கும், நிறைய கவலையில் இருந்தால் நரைக்கும். இப்ப இந்த நரைமுடி நல்ல விதத்தில் நரைத்தது என்று சொன்னால் குதிப லஹு பிஹா ஹஸனா, அதற்கு நன்மை எழுதப்படும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய அருமையான வார்த்தை, இப்னு ஹிப்பான் என்ற கிரந்தத்தில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நரைமுடி நல்ல வழியில் இஸ்லாமிய அடிப்படையில் அல்லாஹ்வை சிந்தித்து, அல்லாஹ்வுடைய வேதத்தை சிந்தித்து அதன் காரணமாக நரைத்தது என்று சொன்னால் நன்மை எழுதப்படும். வஹுத்த அன்ஹு பிஹா கதியா, ஒரு பாவம் அதன் காரணமாக மன்னிக்கப்படும். வருஃபிஅ லஹு பிஹா தரஜா, அந்தஸ்து அவருக்கு உயர்த்தப்படும். நரைமுடியின் காரணமாக என்ன செய்யறான், நன்மை எழுதப்படுது, பாவங்கள் மன்னிக்கப்படுது, அந்தஸ்து உயர்த்தப்படுது. எனவே நரைமுடியை குறையாக நினைக்க வேண்டாம். சில பேர் என்ன செய்யறாங்கன்னா, இன்னைக்கு நரைமுடியை குறையாக தான் நினைக்கிறாங்க. நரைச்சிருச்சு, நம்ம வந்து வயசாயிருச்சு, நமக்கு எங்க காட்டணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் டை அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. அறுபது வயசு எழுபது வயசு ஆனவங்க எல்லாம் நரைமுடி நன்றாக பழுத்த பழம்னு சொல்லுவாங்கல்ல, அது போன்ற ஆன பின்னாடி கூட நன்றா டை அடித்து அவர்கள் என்ன செய்யறாங்க, தன்னை இளமையாக காட்ட முயற்சிக்கிறார்கள். ஆட்டோமேட்டிக்கா கை காலெல்லாம் காட்டி கொடுத்துரும். என்னதான் முடி நரைச்சாலும் முக சுருக்கம்லாம் இருக்குல்ல, கை கால் சுருக்கம், முக சுருக்கம், இறைவன் அப்படிதான் ஆக்கி வச்சிருக்கான். இது இறைவனுடைய படைப்பு. அல்லாஹ் அப்படிதான் சொல்றான், அல்லாஹுல்லதி ஹலகக்கும் மின் ضعஃபின் சும்ம ஜஅல மின் பஅதி ذلக குவத்தன். முதல்ல அல்லாஹ் என்ன செய்றான், பலகீனமா படைக்கிறான், குழந்தை பருவம். அதுக்கப்புறம் என்ன செய்யறான், சக்தியை குடிக்கிறான். அதுக்கப்புறம் என்ன செய்யுது, திரும்ப பலகீனமாயிருது. ضعஃபன் வ ஷைபா, அல்லாஹ் சொல்றான், நீங்க அதுக்கப்புறம் பலகீனமாயிருவீங்க, நரைச்சு போயிருங்கிறான். அதனால இதெல்லாம் வந்து மாத்தலாம் முடியாது. ஆனால் நீங்க என்ன செய்யலாம், கருப்பை தவிர வேறு சாயத்தை தடவிக்கொள்ளலாம். இந்த மருதாணி தடவுவது அல்லது செம்பட்டையா கலர் அடிக்கிறது அடிக்கலாம், அது அவருடைய விருப்பம். கட்டாயமானு கேட்டா கிடையாது.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய தந்தை அபூ குஹாஃபா அவங்கள பார்க்கறாங்க. ஃபதஹ மக்கா அன்னைக்கு அவங்களுடைய தலைமுடி எப்படி இருந்துருச்சுன்னா கஸ்தகாமா, இந்த தும்பப்பூன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி வெள்ளை வெள்ளையேன்னு இருக்கு. அந்த அளவுக்கு வெள்ளையராக இருக்கு அவங்களோட அவங்களுடைய தாடியும் முடியும். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இது ரொம்ப வித்தியாசமா இருக்கு, வேணா நினைச்சுக்கோங்க, கய்யிரு ஹாதா பிஷையின், ஏதாவது வச்சு மாத்திக்கங்க, ஆனா வச்சுட்ட நிபு வஸ்தவா, கருப்பை நீங்க தவிர்த்து கொள்ளுங்கள். இப்ப டை அடிக்கும் போது டை அடிக்கிறது கூடுன்னு சொல்லல, டை அடிக்கிறதுனா கருப்பு மை அடிக்கக்கூடாது. மற்றபடி மற்ற சாயங்களை வைத்து, குறிப்பா இந்த மருதாணி போன்ற இயற்கை பொருளை வைத்து என்ன செய்யலாம், மறைச்சிக்கலாம், தவறு கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுமதி கொடுத்திருக்காங்க. ஆக அருமையான பெரியோர்களே, இந்த நரைமுடி என்பதை நாம் குறையாக நினைக்க வேண்டாம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவனுடைய அந்த வார்த்தைகளை சிந்தித்ததின் காரணமாக நரைத்தது என்று சொல்கிறார்கள். சரியா? அப்ப இந்த நரைமுடி என்பது இறைவன் கொடுக்கக்கூடிய ஒரு ஞானத்து தான். இறைவனின் காரணமாக நரைக்கும் பொழுது, நல்ல விஷயங்களில் நரைக்கும் போது மறுமையிலே அது ஒளியாக வரும், நமக்கு நன்மையாக இருக்கும், பாவங்கள் மன்னிக்கப்படும், அந்தஸ்து உயர்த்தப்படும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதுக்கு ஏற்ப நரைமுடி பெற்ற நிறைய சகோதரர்கள், நான் உட்பட, இது அல்லாஹ் கொடுத்த நியாமத்து என்பதை ஏற்றுக்கொண்டு அல்லாஹுடைய சிந்தனையில் மேலும் நம்மை ஈடுபடுத்திக் கொள்வதன் மூலமாக இந்த நரைமுடியின் மூலமாகவும் அல்லாஹு தாலா நமக்கு நன்மைகளை எழுதக்கூடிய நசீபையும், பாவங்கள் மன்னிக்கப்படக்கூடிய நசீபையும், மறுமையிலே அந்தஸ்து உயர்த்தப்படக்கூடிய நசீபையும் வழங்குவானாக என்று துஆ செய்தவனாக என்னுடைய உரையை முடிக்கிறேன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.